எந்த பிரச்சனையும் வேணால் எடுத்துடலாம், ஆனால் ஒரு பிரச்சனையும் தான் எடுக்க முடியாது, கண் திருஷ்டி. வீட்டில் இருக்கிற பெரியவங்க சாதாரணமாக சுற்றி போட்டுடலாம். அது ஒன்றும் குலதெய்வத்தை சொல்லி அப்பா வந்த திருஷ்டியெல்லாம் வெளியே எடுத்துரு அப்படின்னு சொன்னான். ஒரு 3 கை உப்பு எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு பாடி பாத் குளிச்சுட்டு மழை தண்ணியில் குளிச்சு பாருங்கள், சரியாக போயிடும். எல்லாம் பண்ணுற தப்பு இன்னைக்கு பூசணிக்காயை ஓட்டை போட்டு அதுக்குள்ளே குங்குமத்தை போட்டு அப்புறம் பூசணிக்காயை அடைச்சோம். அது பண்ணால் பின்னப்பட்டுரும். அந்த காய் பின்னப்பட்டுருன்னா குறையாயிடும். 6 மாதத்துக்கு ஒரு முறை வீட்டில் ஒரு சின்ன யாகம் பண்ணணும், ஹோமம், குட்டியாக ஒரு ஹோமம் அது நம்மளே பண்ணலாம். நார்த் ஈஸ்ட் ஒரு வீட்டில் வடகிழக்கு முறை ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்குன்றது வந்து வாஸ்து புருஷனோட தலை. கழிவறை இருக்கக்கூடாது, குப்பை தொட்டி இருக்கக்கூடாது, கார் பார்க் இருக்கக்கூடாது, எந்த விதமான பாரங்க வெயிட்டான விஷயங்கள் இருக்கக்கூடாது.
கந்திஷ்டி அண்டு வாஸ்து ப்ராப்ளம் பற்றி ஜீவநாடி சொல்லும் பரிகாரம் மற்றும் விவரங்களை சொல்லுங்க சார்.
இது ஒரு நல்ல கேள்வி சந்துரு, சிறப்பான கேள்வி. இப்போது என்னுடைய குருநாதர் ஞானதேசிகர், அப்புறம் வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க, எந்த பிரச்சனையும் வேணால் எடுத்துடலாம், ஆனால் ஒரு பிரச்சனையும் தான் எடுக்க முடியாது, கண் திருஷ்டி. ஒரு பாட்டு, சினிமா போட பாட்டு கூட ஜாலியாக போய் ஒரு பாட்டத்தில் வந்து கண்ணு பட போகுதியான ஒரு பாட்டு வரும். ஸோ இது கவிஞர்களால் ஏற்றுப்பட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். செய்வனை கூட எடுத்துடலாம் பண்ணுறவங்க இந்த திருஷ்டி எடுக்க முடியாது. இந்த திருஷ்டிக்கு வந்து இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் சாம்பிராணி, வெண்கடுகு 1, 2 வந்து எலுமிச்சம்பழம் இரண்டாவது, மூன்றாவது வந்து பூசணிக்காய், நான்காவது வந்து கருடக்கிழங்கு, அப்புறம் வந்து அஞ்சாவது வந்து தும்பட்டிக்காய்னு ஒரு காய் சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் சூர தேங்காய், கற்பூரம், இவ்வளோ விஷயங்கள் தான். இதை வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க சாதாரணமாக சுற்றி போட்டுடலாம். என்ன அது ஒன்றும் குலதெய்வத்தை சொல்லி அப்பா வந்த திருஷ்டியெல்லாம் வெளியே எடுத்துரு அப்படின்னு சொன்னான். இதை வாரம் வாரம் செய்யணும், வாரம் வாரம் செய்யணும். இப்போ அடுத்த இதில் ஒரு இன்னொரு பிரச்சனை ஒன்று வரும். சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு அங்கே பெரியவங்க கிடையாது, எலுமிச்சம்பழம் கிடையாது, பூசணிக்காய் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஆனால் எனக்கு திருஷ்டி பாதிப்பு இருக்க மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது சார் அப்படின்றாங்க. வெரி குட், ரொம்ப சிம்பிள். ஒரு 3 கை உப்பு எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு 3 கையளவு பக்கெட்டில் போடுது, தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு பாடி பாத் எடுத்து குளிச்சுட்டு மழை தண்ணியில் குளித்து பாருங்கள், சரியாக போயிடும். இவ்வளோ தான் திருஷ்டி. திருஷ்டிக்கு பெருசாக ஒன்றும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இதை தொடர்ந்து ஆனால் ஒரே நாளில் செஞ்சால் அது வந்து போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த எந்த நம்ம சொன்ன காய்கள் இருக்குல்ல, அந்த காய்கள் எதையுமே கட் பண்ணக்கூடாது. எல்லாம் பண்ணுற தப்பு இன்றைக்கி பூசணிக்காயை ஓட்டை போட்டு அதுக்குள்ளே குங்குமத்தை போட்டு என்ன அப்புறம் பூசணிக்காய் அடைச்சோம், அது பண்ணால் பின்னப்பட்டுரும். அந்த காய் பின்னப்பட்டுருன்னா குறையாயிடும். எலுமிச்சை மரத்தை நாலாக வெட்டுருவான் நம்மால், வெட்டக்கூடாது. சாம்பிராணி வந்து ஒரிஜினல் சாம்பிராணி போடணும். பால் சாம்பிராணின்னு ஒன்று இருக்குது, அந்த சாம்பிராணி போட்டால் தான் அது வேலை செய்யும். அடுத்து வந்து வெண்கடுகு. வெண்கடுகு வீட்டில் போட்டால் அது காளியோட அம்சம். சாம்பிராணி போட்டு வெண்கடுகு போட்டீங்கன்னா காளியோட அம்சம். இதெல்லாம் திருஷ்டிக்கு. 6 மாதத்துக்கு ஒரு முறை வீட்டில் ஒரு சின்ன யாகம் பண்ணணும், ஹோமம், குட்டியாக ஒரு ஹோமம் அது நம்மளே பண்ணலாம். இதுக்காக பெரிய குருக்கள்லாம் கூப்பிட்டு வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாதுன்னு அகத்தியர் சொல்கிறார். நம்மளே பண்ணிக்கலாம். நல்ல குருக்கு அகத்தியரை வேண்டிக்கிட்டு நம்மளே ஒரு யாக குண்டங்கள் வந்திருக்கு, அதில் வந்து அந்த அரச மரம் இந்த மாதிரி சமித்துக்களை வாங்கி, சமித்துனா அந்த பொருள்களை வாங்கி போட்டு பண்ணணும். பண்ணி அந்த யூடியூப்லேயே மந்திரம்லாம் வந்துருச்சே, போட்டு பண்ணி ஒரு இது பண்ணலாம். மகா யாகம் அப்படி பார்க்கணுன்னா நம்ம நாராயணியம்மா கோயிலில் நடக்கிறக்கூடிய பௌர்ணமி யாகத்தை போய் பார்த்துட்டு இருந்தால் போதும் திருஷ்டிக்கு. அடுத்து வந்து நீங்கள் கேட்குற கேள்வி தான் ரொம்ப முக்கியமான கேள்வி, வாஸ்து. இது பெரிய சப்ஜெக்டு. சிம்பிளாக ரெண்டே ரெண்டு ரெமெடி மட்டும் சொல்கிறேன். நார்த் ஈஸ்ட் ஒரு வீட்டில் வடகிழக்கு முறை ரொம்ப நல்லா இருக்கணும். வடகிழக்குன்றது வந்து வாஸ்து புருஷனோட தலை. அந்த வடகிழக்கு எப்படி இருக்கணுன்றது நிறைய பதிவுகள் இருக்குது. சுத்தமாக இருக்கணும். கழிவறை இருக்கக்கூடாது, குப்பை தொட்டி இருக்கக்கூடாது, கார் பார்க் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த விதமான பாரங்க வெயிட்டான விஷயங்கள் இருக்கக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். தென் மேற்கு அது வந்து செல்வங்களை கொடுக்கக்கூடிய விஷயம். செல்வம்னு சொன்னோன்னா எல்லாமே என்ன சொல்ல நினைக்கிறாங்க, பணத்தை தான் நினைக்கிறாங்க. அது வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் இருக்கிறது. இப்போ அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அக்னி மூலைன்றது வந்து அந்த இடத்துல வந்து சமையல் பண்ணலாம். தென் மேற்குன்னு ஒரு மூலை இருக்குது. அந்த மூலையில் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணோம்னா அந்த வீட்டில் வந்து வாஸ்து பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ஆர்கியூ பண்ணார், என்ன சார் ஒவ்வொரு ரூமுக்கும் வாஸ்து பார்க்க சொல்கிறீங்க நீங்கன்னாரு. அது எங்களோட ஜீவனடி ஸ்டைல். அது ஒவ்வொரு ரூமுக்கும் வடகிழக்கில் தப்பான விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் போயிருந்தா எல்லாமே நல்லா இருக்கு, ஆனால் வீட்டில் நிம்மதி கிடையாது. அந்த நிம்மதி இல்லைன்ற போது என்ன பார்க்குறோம், பார்க்கும்போது ரொம்ப மைன்யூட்டாக பார்த்துட்டு வரும்போது அவங்க வீட்டு வடகிழக்கு மூலையில் ஒரு கழிவறை, ஒரு கழிவறை பக்கத்தில் ஒரு பெரிய மரம். அந்த மரத்தில் தேவையற்ற, அந்த மரத்துக்கு தேவையற்ற தண்ணிங்கெல்லாம் விடுறாங்க. அந்த அந்த இடமே ஒரு துர்நாற்றம் வீசுது. அப்போ இப்படி வாஸ்து புருஷன் தலை மேலே, நம்ம தலை மேலே ஒருத்தன் அந்த மாதிரி வச்சா என்ன ஆகும்? வேலை செய்யாது. அப்போ அதுக்கு பரிகாரத்தை சொல்லி முடிச்சோடனே இன்றைக்கி அவர் ஒரு மருத்துவர், மிகப்பெரிய மருத்துவர், மிகப்பெரிய மருத்துவமனையில் அவரோட வீடு. பல வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்துட்டு இடிக்கணும், அப்புறம் மாற்றி கட்டணும்னு எல்லாம் சொல்லி தப்பாகி நம்ம ஜீவநாடி மூலம் பார்த்து அதை சரி பண்ணி கொடுத்து இன்றைக்கி நல்லா இருக்கார். இன்றைக்கி சாதாரண மருத்துவராக இருந்தது தலைமை மருத்துவர் ஆகிட்டார். அவங்க வீட்டில் நிம்மதி சேர்ந்து போச்சு. அதே மாதிரி இன்னொரு வீட்டில் வந்து அவர் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்தாங்க. நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும்போது சரி பண்ணி கொடுத்த உடனே அவங்க என்ன ஆகுது, இப்போது ஒரு நிம்மதியான வழி, நல்ல மருத்துவம் கிடச்சி எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட இந்த கண் திருஷ்டி அண்ட் வாஸ்துக்கு ஜீவநாடி மூலம் அந்த பரிகாரங்களை சொல்லிட்டேன். இது அகைன் திருப்பி சொல்கிறேன், இது வந்து ஜாதகத்தையும் பார்க்கணும். ஜீவநாடி மூலம் ஜாதகத்தையும் பார்த்து தசாபுத்தி பார்த்து அவங்களுக்கு பல அம்சங்கள், அந்த அம்சங்கள்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் இந்த பரிகாரத்தையும் கொடுக்க முடியும் என்பதை தெளிவாக சொல்கிறேன். இந்த ஜீவநாடிலும் இப்படி தான் வரும், அகஸ்தியர் எழுதி வச்ச ஓலை நாட்டிலும் அப்படி தான் வரும்ன்றதையும் சொல்லிக்கிறேன். அதுதான் இந்த உங்கள் கேள்விக்கான ஒரு விரிவான பதில். நன்றி, வணக்கம்.